அனுபவம்தான் மருந்து. மருந்து எதுனா, மருந்து உண்மையான மருந்து எதுனாக்கா அனுபவம் தான். அனுபவம் இல்லாமலே, அனுபவம் என்பது இல்லாமலே நிறைய பேருக்கு நோய் வந்துடும். குழப்பங்கள் அதிகமாகி மனதில் உளவியல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் வரும். காரணம் இந்த அனுபவங்கள் வந்து குறைவாக. உதாரணத்துக்கு நம்ம வந்து காதலிக்கக்கூடாது, படிக்கிற வயசில் காதல் எதுக்கு, இந்த வயசில் காதல் எதுக்கு, இன்ஃபேக்சுவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பதினாறு வயசுக்கு மேலே காதலிப்பதற்கு அனுமதி கொடுத்துடணும். நீங்கள் அதையும் தடை பண்ணிக்கிட்டு அவங்க அந்த காதல் அனுபவங்களை தடை செய்துவிட்டு தடை செய்தே ஒரு கடிவாளம் கட்டின குதிரையை போல் அவங்கள வந்து கூட்டிகிட்டே போகிறீங்க கல்யாணம் செய்கிற வரைக்கும். காதலிக்க அனுமதிக்காமல், காதல் என்கிற அந்த அனுபவம் அனுபவத்தை சம்பா சம்பாதிக்காமலே சந்திக்காமலே இவங்க என்ன பண்ண வராங்க, கல்யாணத்து வரைக்கும் போயிடுறாங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு அப்புறம் தான் அவங்க காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சுது அவங்கவுங்களுடைய விருப்பம், நமக்கு இது பிடிக்கல, இவனை எனக்கு பிடிக்கல, இவளை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போது அதனால நிறைய பிரச்சனை. அப்புறம் அதுலேருந்து விடுபட முடியாமல் ரொம்ப பிரச்சனையில் மாட்டி மன அழுத்தம், வன்முறை, குடும்ப உறவில் வன்முறை, இப்படி நிறைய. அப்புறம் குழந்தைகள்லாம் வந்துடுது. அப்புறம் அதுலேருந்து விடுபட முடியாத அளவுக்கு சிக்கலில் மாட்டிக்கிறான். மேலும் மேலும் சிக்கலாக மாறிவிடுகிறது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அப்போது அனுபவம் தான் ஒரு சரியான வாழ்க்கை, அமைதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து கொள்வதற்கு உங்களுக்கு உதவுகிற ஒரு மருத்துவமாக அது இருக்கிறது. ஒரு ஆரோக்கியமாக ஆரோக்கியத்தை காட்டுகிற ஒரு வழியாக இருக்கிறது. நீங்கள் அனுபவத்தை புறக்கணிச்சிட்டு நிறைய அனுபவங்களெல்லாம் வந்து நீங்கள் புறக்கணிச்சிங்கன்னு அனுபவத்தை பார்த்து பயப்படக்கூடாது. காதல் காதல் என்பது ஒரு அனுபவம் என்றால் அந்த அனுபவத்தை பார்த்து நீங்கள் பயந்தீங்கன்னா அப்போ நீங்கள் ஒரு கோழை தான். கோழைகளுக்கு தான் கோழைகளோட வாழ்க்கையில் கண்டிப்பாக மகிழ்ச்சி இருக்குது. நீ கோழையாக இருக்கிற அப்படின்னா உனக்கு எதுக்கு மகிழ்ச்சி, உனக்கு எதுக்கு அமைதி, நீ உனக்கு ஒரு அமைதி ஒரு கேரடா, நீ அனுபவத்தை பார்த்தே பயப்படுற அப்படின்னா அனுபவங்களை பார்த்தே நீ பயப்படுற, அனுபவங்களை ஏறு அனுபவங்களை சந்திப்பதற்கு அனுமதி மறுக்கிறாய் அப்படின்னா உனக்கு எதுக்கு மகிழ்ச்சி, உனக்கெல்லாம் அமைதி ஒரு கேடா உனக்கு. அப்போது அமைதி அமைதியை பெற வேண்டும் என்கிற ஆசை வேண்டுமென்றால் அதற்கு அனுபவங்களை சந்திக்கிற துணிச்சல் வேண்டும். அதனால் வந்து அனுபவம் தான் வந்து உண்மையான அமைதியை தருவதற்கு, அமைதியை ஏற்படுத்துவதற்கு, உங்களுக்கு அமைதியை பெறுவதற்கு ஒரு துணிச்சல் தேவை. மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு துணிச்சல் தேவை. அப்படின்னா அதுக்கு அனுபவங்களை சந்திக்கணும். வாழ்க்கையில் நிறைய அனுபவங்களை சந்திக்கணும். அனுபவங்களை பார்த்து பயப்படக்கூடாது. அனுபவங்களை கடந்தால்தான் அமைதியான வாழ்க்கையை நீங்கள் கண்டே பிடிக்க முடியும். அனு அமைதி என்றால் என்னவென்றே உங்களால் இல்லைன்னா அமைதி உங்கள் பக்கத்தில் தான் இருக்கும், இருந்தாலும் உங்களுக்கு அது தெரியாது. அமைதியை பார்த்து கூட பயப்படுவீங்க. ஏன்னா அனுபவத்தை பார்த்து பயப்படுற நீங்கள் அமைதியை பார்த்து எதை பார்த்தாலும் உங்களுக்கு பயம்தான் வரும். அதனால் அனுபவத்தை பார்த்து பயப்படக்கூடாது. அனுபவங்கள் தான் உங்களை பக்குவப்படுத்தும், பண்படுத்தும். ஒரு பல தோல்விகளை கடந்து உங்களை வந்து வெற்றியை நோக்கி அழைத்து செல்வதற்கு அனுபவங்கள் தான், அனுபவங்கள் கற்றுக் கொடுக்கிற பாடங்கள் தான் உங்களுக்கு பெரிதும் உதவியாக இருக்கும்.
ஒரு ஐம்பது மதிக்க ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ தனது வாழ்நாளில் அதற்கு முன்பு குறைந்தது ஐந்து பேரிடமாவது உடலுறவு வைத்திருக்க வேண்டும். அப்போ தான் அவங்களால வந்து அந்த ஐம்பது வயதில் அமைதியாக இருக்க முடியும். ஒரு அதாவது ஒரு பெண் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு ஐம்பது வயசு, அவளுக்கு திருமணம் ஆயிடுச்சு, குழந்தைகள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவள் கடந்த காலங்களில் வந்து ஒரு கடந்த காலங்களில் ஒரு ஐந்து பேரிடமாவது ஐந்து பே ஐந்து ஆண்களிடமாவது அந்த ஐந்து ஆண்களை வெவ்வேறு காலகட்டங்களில் காதலித்து அவர் உடலுறவு வைத்து கொண்ட ஒரு அனுபவம், ஐந்து ஆண்களிடமாவது ஒரு பெண் வந்து உடலுறவு வைத்து கொண்ட அனுபவம் இருக்க வேண்டும் குறைந்தது. அப்போ தான் அந்த பெண்ணால் வந்து வாழ்க்கையில் அமைதியாக இருக்க முடியும். அது மாதிரி ஒரு ஆணும் அப்படி தான் தனது கடந்த கால வாழ்க்கையில் வந்து, ஏன்னா பதினாறு வயசுலேருந்து நீங்கள் காதலிப்பதற்கு அனுமதி கொடுத்துடலாம். அப்படிங்கும்போது ஐம்பது வயசுங்கிறது என்னது, பதினாறு இன்டு முப்பத்தி நாலு வருஷம் ஆகுது. முப்பத்தி நாலு வருஷத்தில் வெவ்வேறு காலகட்டங்களில் ஒரே நேரத்தில் நாலஞ்சு பொண்ணை காதலி அப்படி சொல்லலை நான், வெவ்வேறு காலகட்டங்களில் ஒரு நேரத்தில் ஒரு பெண்ணை தான் காதலிக்க முடியும். அப்படிங்கும்போது வெவ்வேறு காலகட்டங்களில் ஒரு ஆண் வந்து தனது ஐம்பது வயது மு முடிவடையும் போது வெவ்வேறு காலகட்டங்களில் குறைந்தது ஒரு ஐந்து பெண்களிடமாவது கண் பெண்களையாவது உண்மையாக காதலித்து அந்த பெண்களோடு உடலுறவு வைத்து கொண்ட ஒரு அனுபவம் இருந்திருக்க வேண்டும். லவ் ஃபெயிலியர் இப்படி நிறைய அனுபவங்களை சந்திக்கணும். அப்போ தான் அவங்க அமைதியாக வாழ முடியும், மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்படிப்பட்ட இப்படி இல்லாமல் நான் இது வரைக்கும் என் வாழ்நாளில் வந்து என் கணவனை தவிர நான் வேறு யார்கிட்டையும் உடலுறவு வச்சுக்கிட்டதே கிடையாது அப்படின்னு ஒரு பெண் சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அதேமாதிரி ஒரு ஆண் என்ன சொல்கிறான் அப்படின்னா, என் வாழ்நாளில் இது வரைக்கும் என் மனைவியை தவிர நான் வேறு யார்கிட்டையும் உடல் வச்சதும் கிடையாது, யாரையும் நான் காதலிச்சும் கிடையாது, அது அப்படி சொல்கிறான். அது உண்மையானதாக இருந்தால் அவருடைய மனசெல்லாம் வந்து ஒரு தெளிவாகவே இருக்காது. ஏன்னா வந்து ஒரு அவங்க வந்து எதையோ கற்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ த தூய்மையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எதையோ வலியுறுத்த முய முற்படும். தான் வந்து ரொம்ப உத்தமம் அப்படிங்க கற்பி நிறைய கற்புக்கான இலக்கணங்கள் விதிமுறைகள் வகுத்திருக்கிறார்கள். கல்யாணத்துக்கு முன்பு உடலுறவு வச்சிக்கக்கூடாது, காதலிக்கக்கூடாது, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் முதல் முறையாக ஒரு ஆணை தொட வேண்டும், அவனுக்கே உண்மையாக இருக்கணும், அது மாதிரி ஒரு பெண்ணுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆணுக்கும் இந்த மாதிரி கற்பிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பேச்சு பேசுவதற்கு வேணும்னா சுவாரஸ்யமாக இருக்கும், அல்லது ஆனால் அது நடைமுறை வாழ்க்கைக்கு மனதில் அமைதியை ஏற்படுத்த இது உதவே உதவாது. ஒரு நிறைய அனுபவங்கள் இருக்க வேண்டும். அனுபவங்கள் தான் அவங்களை வந்து இப்போ ஒருத்தர் வந்து ஒரே வேலையை வாழ்நாள் முழுவதும் ஒரே வேலையை செய்கிறார் அப்படின்னா அவருக்கு அந்த வேலையை செய்கிறதுல நிறைய டென்ஷன் இருக்கும், ஒரு பதட்டம் இருக்கும். அதனால் பல பல்வேறு வேலைகளை செஞ்சுட்டு வராருன்னு வச்சுக்கோங்க. நான் அந்த வேலையை பார்த்தேன், இந்த வேலையை பார்த்தேன், நான் பில்டிங்லலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன், அல்லது வெளிநாட்டுக்கு போயிருக்கேன், அல்லது கார் ஓட்டுவேன், நான் கார் ஓட்டுறதுல ஒரு ரெண்டு வருஷம் வேலை பார்த்தேன், இப்போ கடைசியாக அப்புறம் தான் இந்த தொழிற்சாலையை ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க இருக்குங்களா. அவங்களுக்கு இந்த பல்வேறு தொழில்களில் ஒரு அனுபவம் இருக்கும். அவங்க தான் பண்பட்டவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி ஒரே தொழிலை தான் நான் வாழ்க்கை முழுவதும் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னா அவர்களுக்கு அனுபவம் இருக்காது.
இன்னும் நிறைய சந்தேகம் மனசில். இப்போ வந்து ஒரு ஆண் வந்து ஒரு மனைவியோடு தான் நான் உடலுறவு வச்சுருக்கேன், இது வரைக்கும் நான் வேறு எந்த பெண்ணுடனும் உடலுறவு வச்சுக்கிட்டதில்லை, காதலித்ததும் இல்லை அப்படின்னா அந்த ஆணுக்கு ஒரு கேள்வி மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இன்னொரு பெண்ணோடு உடலுறவு வைத்தால் அது எப்படி இருக்கும், அல்லது இன்னொரு பெண்ணின் உடல் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, அது அது ஏற்படுத்துகிற அனுபவங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி மனசுக்குள்ளே ஓடிட்டு தான் இருக்கும். இன்னொரு பெ இன்னொரு பெண்ணினிடமிருந்து கிடைக்கிற அன்பு எப்படி இருக்கும், பாசம் எப்படி இருக்கும், அந்த காதல் எப்படி இருக்கும், அந்த அப்படி அதெல்லாம் வந்து ஒரு கேள்வியாகவே மனசுக்குள்ளே இருக்கும். அப்போ இந்த கேள்விகளுக்கு நம்ம பதில் அளிக்கணும். அப்போ தான் அமைதியாக வாழ முடியும். இது பெண்ணுக்கும் இருக்கும். ஒரு இன்னொரு ஆண், ஒரு தனது கணவனிடம் தான் நான் உண்மையாக இதுவரைக்கும் இருந்திருக்கிறேன், வேறு எந்த ஆணிடமும் நான் உடலுறவு வைத்துக் கொள்வதே இல்லை, காதலித்ததும் இல்லை அப்படின்னா அந்த பெண்ணுக்கு ஒரு ஐம்பது வயசு மதிக்கத்தக்க பெண்ணுக்கு கண்டிப்பாக ஒரு கேள்வி இருக்கும். இன்னொரு பெண்ணின் இன்னொரு ஆணின் அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கும், இன்னொரு ஆணின் தொடுதல் எப்படிப்பட்டதாக இருக்கும், இன்னொரு இன்னொரு ஆண் தனது உடலை தொட்டால் அது தனக்கு எப்படிப்பட்ட உணர்வை தரும், அவனுடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வி மனசுக்குள்ளே இருக்கவே செய்யும். அதனால் அந்த கேள்விக்கெல்லாம் நீங்கள் சரியான விதத்தில் பதில் சொல்லி, ஓ இதுதான் இவ்வளோ தான், சரி இன்னொரு ஆண், இப்போ நம்ம தான் நிறைய ஒரு நாலஞ்சு பேர்த்த காதலிச்சிருக்கிறோமே, நாலஞ்சு பேரோட உடலுறவு வைத்து கொண்டு இருக்கிறோம். அப்போது பல்வேறு இது மாதிரி அப்போ வெவ்வேறு ஆண்களின் அனுபவங்கள் நமக்கு தெரிஞ்சிருச்சு, ஒரு பெண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ தெரிஞ்சிச்சுன்னா அப்போ இது போல தான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை. அவளுக்கு கேள்விகள் இல்லை, கேள்விகளுக்கு எல்லா பதிலும் கிடச்சிருச்சு, ஒரு போதுமான பதில். அப்போ இந்த உலகத்தில் அப்படின்னா போயிட்டே இருக்கும். இந்த உலகத்தில் எண்ணிக்கையே இல்லாமல் அந்த ஆண் எப்படிப்பட்டவன், இந்த ஆண் எப்படிப்பட்டவன், அந்த ஆணோட உடல் வைத்து கொண்டால் என்னவா இருக்கும் அப்படின்னு போயிட்டே இருக்குன்னு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு அடிப்படை தெளிவிற்கு ஒரு குறைந்தபட்ச அனுபவம் தேவை. ஒரு அடிப்படையான என்ன காரணம்னா, வெவ்வேறு வகையான ஆண்கள், வெவ்வேறான ஆண்களுடைய அனுபவங்கள் எப்படி இருக்கும், வெவ்வேறு ஆண்களுடன் உடலுறவு வைத்து கொண்டால், வெவ்வேறு ஆண்களுடன் காதல் காதலித்தால் என்னவா இருக்கும், வெவ்வேறு ஆண்களின் அன்பு என்னவா இருக்கும், வேறுபாடுகள், இவருக்கு அவர் எப்படி வேறுபடுகிறார், அவருக்கு இவர் எப்படி வேறுபடுகிறார், இதில் எது சிறப்பாக இருக்கிறது, ஏன் அது சிறப்பாக இருக்கிறது, ஏன் அவருடன் பழகும்போது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி இருந்தது, இவருடன் பழகும்போது ஏன் அந்த மாதிரி மகிழ்ச்சி நமக்கு ஏன் ஏற்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான காரணங்களை கண்டுபிடிப்பாங்க. அப்போ தனக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறது தெரியும். தன்னை தனக்கு என்ன பிடிக்கும், அதனால தான் வந்து இவரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இவனை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவனை எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. அப்போது ஒரு அவங்க ஒரு தெளிவான நிலையில் வாழ்க்கையில் ஒரு நிலைப்பாடு. அப்போ நான் ஏன் இவ அப்போ ஏன் இவரை நான் கல்யாணம் பண்ணேன், இப்போ நான் கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டுருக்கிறேன்னு இவனை ஏன் நான் கல்யாணம் பண்ணேன், இவனுக்கு இவனுக்குள்ள சிறப்பம்சம் என்ன அப்படிங்கிறத அந்த பெண் வந்து தெரிந்து தெரிந்து கொண்டு தெளிவான மனநிலையில் குழப்பங்கள் எதுவும் இல்லாமல் தனது வாழ்க்கையை வந்து வெளிப்படு கடந்து செல்வாள். குழப்பங்கள் மனசில் இருந்துச்சுன்னா வெறுப்பு வரும், கோபம் வரும், சலிப்பு வரும், சண்டைகள் வரும். அந்த வாழ்க்கை அமைதியாகவே இருக்காது. பெரும்பாலும் இந்த மாதிரி ஒருத்தருக்கு உண்மையாகவே நான் இது வரைக்கும் என் கணவனை தவிர நான் யாருடனும் உடலுறவு வைத்து கொண்டதே இல்லை அப்படின்னு சொல்கிற ஒரு பெண் வந்து தனது கணவனிடமோ பிள்ளைகளிடமோ எரிஞ்செரிஞ்சு விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எரிஞ்செரிஞ்சு விழுவா, அந்த வீட்டில் அமைதி இருக்காது, புரிதல் புரிதல் திறன் இருக்காது, புரிஞ்சிக்க மாட்டாங்க, எதையும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு ஆணும் சரி, நான் இது வரைக்கும் எந்த பெண்ணுடன் என் மனைவி தவிர யார்கிட்டையும் காதலிச்சதும் கிடையாது, யாரையும் யாருடனும் உடலுறவு வைத்து கொண்டதும் இல்லை அப்படின்னு ஒரு ஆண் சொல்கிறான்னா அவனுக்கும் வந்து புரிதல் திறன் கம்மியாக இருக்கும். புரிதல் த எதையும் தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறது, சண்டைகள் வரும், அடிக்கடி சண்டை போடுறது, வன்முறைகள் வருகிறது, அதெல்லாம் நிறைய. அதனால் அமைதி இல்லாமல் போயிடும், அதனால் நோய் வந்துடும். அதனால் அனுபவத்தை வந்து நீங்கள் வந்து வரவேற்கணும். ஒரு குறைந்தது ஐம்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆணோ பெண்ணோ குறைந்தது அந்த ஐம்பது வயசுக்குள்ளே வெவ்வேறு காலகட்டங்களில் ஒரு ஐந்து பெண்களிடம், ஒரு ஆணாக இருந்தால் ஐந்து பெண்களிடம், ஒரு பெண்ணாக இருந்தால் ஐந்து ஆண்களிடம் வெவ்வேறு காலகட்டங்களில் காதலித்த அனுபவம், காதலித்து உண்மையாக காதலித்து உடலுறவு வைத்து கொண்ட அனுபவம் இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து ஒரு ஒரு ஆணுக்கு வந்து குழப்பமே இருக்காது. வெவ்வேறு பெண்களை காதலித்தால் எப்படி இருக்கும், ஒரு மனைவி தனது மனைவியிடம் மனைவியின் அன்பிடமிருந்து அல்லது பிற பெண்களை காதலித்தால் அந்த பெண்ணின் அன்பு எப்படி இருக்கும், இந்த பெண்ணின் அன்பு எப்படி இருக்கும், அல்லது ஒவ்வொரு வெவ்வேறு பெண்களுடைய அன்பு எப்படி வேறுபடுகிறது, வெவ்வேறு பெண்களுடைய உடல் அமைப்பு எப்படி வேறுபடுகிறது, அந்த உடலை தொடும் பொழுது உடலுறவு கொள்கிற நோக்கத்தோடு உரிமையோடு தொடும் பொழுது அது ஏற்படுகிற அனுபவம் எப்படி வேறுபடுது, ஏற்படுகிற இன்பம் எப்படி வேறுபடுகிறது அப்படிங்கிற அந்த இது இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இது போன்ற அனுபவங்கள் மூலமாக தான் வரும். சும்மா வந்து இக்கரைக்கு அக்கறை பச்சை இல்லை போய்கிட்டே இருக்கும். இந்த பெண்ணை பார்த்தா அப்புறம் அந்த பெண்ணுன்னு தோணும், அந்த பெண்ணை பார்த்தா அந்த பெண்ணுன்னு இப்படி போயிட்டே இருக்கும். பல பெண்கள் அது தொடர் தொடர்கதை அப்படி கிடையாது. ஒரு புரிதல், ஒரு அடிப்படையான புரிதலுக்கு நீ ஒரு ஒரு அஞ்சு ஐந்து பெண்களுடையாவது ஒரு ஐம்பது வயசு மதிக்கத்தக்க ஆண் தனது வாழ்நாளில் குறைந்தது ஐம்பது பெண்களுடையாவது வெவ்வேறு காலகட்டங்களில் காதலித்து உடலுறவு வைத்து கொண்ட அனுபவம் இருக்கணும். ஒரு அதன் மூலம் பெறப்படுவது என்னென்னா ஒரு அடிப்படை புரிதல் தான். ஒரு அடிப்படை புரிதல் வெவ்வேறு பெண்களில் பெண்களுடன், அதாவது ஒரு ஐந்து பெண்கள் அவங்களோட ஒப்பிட்டு பார்ப்போம். அந்த பெண் எப்படி இருந்தால், இந்த பெண் எப்படி இருந்தால், அந்த பெண்ணோடு பழகும்போது நான் ஏன் மகிழ்ச்சியாக இருந்தேன், இந்த பெண்ணோடு பழகும்போது எனக்கு ஏன் அந்த அளவுக்கு மகிழ்ச்சி வரவில்லை, இந்த பெண்ணோடு பழகும்போது வித்தியாசமான அனுபவம் கிடைத்தது, இவ புதுமையாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒப்பிட்டு பார்த்து, ஓ பெண்கள்னால் இப்படி தான் இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க, அவ்வளோதான். அதுக்காக நம்ம போயிட்டே இருந்தால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக தான் இருப்பாங்க, அதுக்காக நம்ம போயிட்டேவா இருக்க முடியும்? இதுதான் அடிப்படை புரிதல். இந்த அடிப்படை புரிதல் இதுதான் உங்கள் வாழ்க்கையில் அமைதி ஏற்படுத்தும். அப்போ தான் உங்களுக்கு என்னென்னா உங்களை நேசிக்கிறவங்களோட அருமை தெரியும், உங்களை நேசிக்கிறவங்கள சரியாக புரிஞ்சிக்க முடியும். நீங்கள் வந்து ஒரு நான் என் புருஷன்கிட்ட ஒரே என் புருஷன்கிட்ட மட்டும்தான் நான் உடலை வச்சுக்கிட்டேன், வேறு யாரையும் நான் ஏற எடுத்து பார்த்து அப்படின்னா நீங்கள் என்ன வெளிப்படுத்த பார்க்குறீங்கன்னா அன்பு செலுத்துவது உங்களுக்கு நோக்கம் இல்லை. நீங்கள் அந்த ஒரே ஒருத்தர்கிட்ட நீங்கள் வச்சுக்கிட்டீங்க, அந்த பேரை நீங்கள் பாதுகாத்துக்கணும், அதுதான் கற்பு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை பாதுகாக்கணும், அதில் தான் உங்கள் கவனம் இருக்குமே தவிர அன்பு செலுத்துவதில் உங்களுக்கு கவனம் இருக்காது.
இப்போ நான் வந்து ஏற்கனவே இப்போ ஒரு ஒரு பெண் இருக்கிறா அப்படின்னா, நான் ஏற்கனவே நிறையா ரெண்டு மூணு ஆண்களுடன் காதலித்திருக்கிறேன், உடலுறவு வைத்துக் கொள்கிறேன். அதனால் நான் வந்து ஒரு பத்தினி உத்தமி அப்படின்னு நிரூபிக்கிற அந்த முயற்சியில் அந்த பெண்ணுக்கு கவனமே இருக்காது. அன்பு செலுத்துவதில் தான் கவனம் கவனம் இருக்கும். அதனால் பத்தினி உத்தமி அப்படிங்கிற அந்த கருத்துக்கள்லாம் வந்து சும்மா இந்த மாதிரி ஒரு ஒரு பெண் வந்து இப்போ யாருடையும் உண்மையாக அடிமையாக இருக்கணும், இதுதான் அடிமைத்தனம். நீ உட ஒருத்தரோட தான் நீ உடல் வச்சுருக்க, உன் கணவனோட தான் உடல் வச்சுருக்க அப்படின்னா, இது யாரையும் நான் காதலித்ததில்லை அப்படின்னா, உடலுறவு வச்சுக்கிட்டதும் இல்லை அப்படின்னா அதுதான் அடிமைத்தனம். இயல்பாக ஒரு மனித வாழ்வில் வரும், மனித வாழ்க்கையை கடந்து வரும்பொழுது எல்லாருக்குமே அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும். சந்தர்ப்பத்தை இல்லைனாலும் நீங்கள் அந்த அனுபவத்தை தேடி போகணும். ஒரு அமைதியை ஏற்படுத்துகிற நோக்கத்தில் அனுபவங்களை தேடி போகணும். ஏன்னா அனுபவங்களை தேடி போகிறதோட காரணம் என்னவாக இருக்குன்னாக்கா ஒரு அமைதி ஏற்படும். அதுக்காக வந்து நீங்கள் ஒரு விபச்சாரம் செய்கிற பெண்கள்கிட்ட போய் நான் அஞ்சு பெண்களுடன் உடல் வச்சுக்கிட்டேன் விப ஆனால் அந்த பெண்கள் விபச்சாரம் செய்கிறவர்கள், அதுனா அனுபவத்துக்கு உதவாது. அது அதை ஒரு அனுபவமாகவே ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது உணர்வு, அது அன்பு சார்ந்த அனுபவம் கிடையாது. அது அன்புங்கிறது உண்மையாகவே நம்ம நேசிக்கணும், நமக்கு உண்மையாக இருக்க வேண்டும், நாமும் அவர்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். அப்படி உண்மையாக இருந்து காதலித்து அவருடன் உடலுறவு வைத்துக்கொண்டு ஏதோ ஒரு காரணத்தினால் நீங்கள் பிரிந்திருப்பீர்கள், வேண்டாம் என்று நீங்கள் அவர்களை விலக்கி இருப்பீர்கள், அல்லது அவர்கள் உங்களை வந்து விலக்கியிருப்பார்கள், புறக்கணித்திருப்பார்கள். இவ்வாறாக நீங்கள் ஒரு ஐந்து பேரை நீங்கள் கடந்து வந்திருக்கணும். இந்த மாதிரி கடந்து வந்து அந்த அனுபவம் தான் உங்களுக்கு உதவி செய்யுமே தவிர இந்த விபச்சாரம் செய்கிற பெண்களோடு அல்லது விபச்சாரம் செய்கிற ஆண்களோடு நீங்கள் வைத்துக்கொள்கிற அந்த உடலுறவெல்லாம் ஒரு அனுபவமே கிடையாது. அது எந்த வகையிலும் உங்களுக்கு அமைதி ஏற்படுத்தாது. அல்லது அந்த விபச்சாரம் செய்கிற பெ பெண்கள் அல்லது ஆண்கள் அவர்களுடன் ஏற்படுகிற ஒரு அனுபவம் அது எப்படிப்பட்டதாக இருக்கும் என தெரிந்து கொள்ள அது ஒரு ஒரு முயற்சி. அதையும் நீங்கள் வச்சுக்கலாம். அதையும் ஒரு அனுபவமாக, அது ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். அதே நேரத்தில் எய்ட்ஸ் கீட்ஸ் வந்துடும், அந்த மாதிரி அதையும் அதுலேயும் எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் இந்த அனுபவங்கள் தான் உங்கள் அம வாழ்க்கையை அமைதியாக கடந்து செல்வதற்கு உதவும். நீங்கள் வந்து உங்களை வந்து நான் வந்து உண்மையாக இருக்கேன், இது வரைக்கும் யார்கிட்டையும் இல்லை, அந்த பேரை நான் பாதுகாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில், அது அப்படிங்கிற நோக்கத்திலே நீங்கள் ஒரு கணவனிடமோ ஒரு மனைவியிடமோ பழகிறீர்கள் என்றால் அப்போ உங்களுடைய நோக்கமே தவறு. அன்பு செலுத்தணும், அன்பு பெறுவது. அதுக்கு வந்து இந்த இந்த சர்டிஃபிகேட்லாம் தேவையில்லை. நான் உத்தமி, நான் உனக்கு உண்மையாக இருக்கேன், நான் ஒருத்தர்கிட்ட மட்டும் தான் உடலுறவு வச்சுருக்கேன், வேறு யாரையும் என் வாழ்நாளில் பார்க்கவும் மாட்டேன், இந்த மாதிரி சர்டிஃபிகேட்டை வாங்குறதோட வாங்குறது தான் ஒரு கணவன் மனைவி உறவின் நோக்கமும் அல்ல. அதனால் அதை விட ஒரு அன்புங்கிறது எப்படிப்பட்டது, ரொமான்ஸ் பண்ணணும், லவ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரியான மனநிலைகளை கடந்து வர வேண்டும். கடந்து வந்தால் தான் நீ லவ் பண்ண முடியும். எது அதாவது பல்வேறு அதாவது ஒரு ஐம்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆண் கடந்த கடந்த காலங்களில் ஒரு ஐந்து பெண்களிடமாவது வெவ்வேறு காலகட்டங்களில் உண்மையாக காதலித்து உடல் உழைத்து கொண்ட அனுபவம் உடைய ஒரு ஆணுக்கு தான் அன்பு செலுத்துகிற அந்த மனநிலையே கிடைக்கும். சும்மா அன்புங்கிறது எல்லாராலையும் செலுத்தி விட முடியாது. அது மாதிரி ஒரு பெண்ணும் அப்படி தான். தனது ஐம்பது வயது ஐம்பது மதிக்க ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் வந்து தனது கடந்த காலங்களில் வெவ்வேறு காலகட்டங்களில் ஒரு ஐந்து வயது ஐந்து ஆண்களிடமாவது உண்மையாக காதலித்து உண்மையாக உடலுறவு வைத்து கொண்ட அனுபவம் ஒரு பெண்ணிற்கு இருக்க வேண்டும்.
அப்போ தான் அவள் வாழ்க்கையில் அமைதியாக கடந்து செல்ல முடியும். அவள் வாழ்க்கையில் அமைதி இருக்கும், மகிழ்ச்சி நிலவும். இல்லைன்னா சண்டைகள், தவறான புரிதல், சலிப்பு, வெறுப்பு, கோபம், இது கடைசியில் நோயாக மாறிவிடும். அவ்வளோ ஆமாம் சாதாரண. அப்போது அனுபவம் தான் மருந்து. பாருங்கள், அனுபவம் என்பது ஒரு மருந்து, நோய்கள் வராமல் தடுக்கிற ஒரு தடுப்பு மருந்து. மனித வாழ்வில் மகிழ்ச்சியை வரவழைக்கிற ஒரு மாமருந்துங்கிறது அனுபவம் தான். இந்த அனுபவத்தை கேவலமாக நினைக்கிறது, நான் உத்தமின்ற பேர், நான் உத்தமங்கிற பேர் எடுக்கிறது, இவன் நல்லவன், அவள் பொம்பளை பொறுக்கி அப்படி இப்படின்னு பேர் எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனுபவத்தை தேடுகிற ஒரு முயற்சியை கொச்சைப்படுத்துகிற ஒரு முயற்சி இங்கே நடந்துகிட்ருக்கு. அந்த அனுபவத்தை தேடாமல் நான் உத்தமி, நான் ஒருத்தருக்கு உத்தமி, பத்தினி, கற்பு கரசி அப்படின்னு பேர் எடுக்கிறதுல ஆர்வமாக இருக்கிறவர் தான் பெரிய அறிவாளித்தனம் அப்படின்னு. அது ஒரு சரியான முட்டாள்தனம் தான் அது. கடைசியில் நோயாளியாக ஆகிவிடுவார்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா நோயாளி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒருத்தனுக்கு நான் ஒருத்தி என் புருஷனை மட்டும்தான் நான் இருந்திருக்கேன் உண்மையாக அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் சலிப்பு, வெறுப்பு, ஒரு கோபம், தவறான புரிதல், சண்டை சச்சரவு, கடைசியில் நோய் வந்துடும். நோய் வந்தப்புறம் பார்த்தா அவன் புருஷன் கூட அவளை தொட மாட்டான். அதே மாதிரி புருஷனும் அப்படி தான், என் பொண்டாட்டிக்கிட்ட மட்டும் தான் நான் உண்மையாக இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இது நான் வேறு யாரையும் நான் உடலில் வச்சதும் கிடையாது, தொட்டதும் கிடையாது, பார்த்ததும் கிடையாது அப்படின்னு சொல்கிறான். அவனுக்கும் அதே தான். அவனுக்கு சலிப்பு, வெறுப்பு, கோபம், சண்டை சச்சரவு, அப்புறம் நோய் நோயெல்லாம் வந்தப்புறம் அவன் பொண்டாட்டி விட விட அப்புறம் உடலில் வச்சுக்க முடியாத நிலைமை வந்துடும். அதனால் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா பல்வேறு அனுபவங்களை கடந்து நியாயமான நேர்மையான பல்வேறு நேர்மையான வழியில் பல்வேறு அனுபவங்களை கடந்து வர வேண்டும். அப்போ தான் உடம்பு அமைதியாக இருக்கும், உடலில் நோய் வராது. அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு நடைமுறை. ஆனால் இதை கடைபிடிக்க அனுபவங்களை எதிர்கொள்ள துணிச்சல் வேணும். அதனால் காதலிப்பதற்கு துணிச்சல் வேணும் என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். காதல், இது காதல் தான் மிகப்பெரிய அனுபவமாக இருக்கிறது. காதலிப்பதற்கு அனுபவம் வந்துவிட்டால் இங்கே மனுஷ வாழ்வில் வந்து நோய்களே இருக்காது. கட்டுப்பாடுகளுடன் கூடிய காதல், கட்டுப்பாடு, ஒழுக்கம் நிறைந்த காதல், அது ரொம்ப தேவை. அதற்கு தேவையான சுதந்திரம் அது இங்கே தேவை. அப்போ தான் வந்து நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் நோய்கள் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு ஒரு தகுதி தேவை, அதுக்கு ஒரு தைரியம் தேவை, வீரம் தேவை, துணிச்சல் தேவை. கோழைகளுக்கு அது கிடைக்காது. அனுபவங்கள் என்பது நேர்மையான வழிகளில் நீங்கள் கடந்து வருகிற அனுபவம் என்பது நோய்கள் நோய்கள் வராமல் தடுக்கிற ஒரு மிகப்பெரிய தடுப்பு மருந்து. அனுபவங்கிறது அந்த அளவுக்கு சிறப்பானது. அதனால் வந்து அனுபவத்தை தேடி போவோம் நேர்மையான வழியில். நேர்மையான ஒரு நல்ல நோக்கத்திற்காக அனுபவங்களை கடந்து வர வேண்டும். அனுபவம் என்பது உங்களுடைய உரிமை, அதை யாரும் தடுக்க முடியாது. எல்லாருடைய உரிமையும் அதான். எல்லாரும் அமைதியாக வாழணும் தானே, அது எல்லாருடைய உரிமையும் தானே. எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழணும், அது எல்லாருடைய உரிமையும் தானே. அப்போ அந்த உரிமையை பெறுவது அனைவரு அனைவருடைய அந்த உரிமை பெறுவதற்கு அனுபவங்களை கடந்து வருவதும் அனைவருடைய உரிமை. அதுக்கு யாரும் தடையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் இதன் வாயிலாக சொல்லிக்கொள்கிறேன்.